Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல தமிழக வெற்றி கழகம் நடத்திய பரப்புரை கூட்டத்துல கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தோரு பேரு மரணமடைந்து போனாங்க. இந்த மரணத்திற்கு என்ன காரணம்னு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். காலையில பன்னெண்டே முக்காலுக்கு வரதா சொல்லிட்டு இரவு எட்டு மணிக்கு காலதாமதமாக விஜய் வந்தது. மக்கள் காத்திருந்த மக்களுக்கு தண்ணீர் இல்லாம, அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காம, வெயில்ல அவங்க நின்று சோர்வடைஞ்சு ஆக்சிஜன் இல்லாம அங்க மிகப்பெரிய ஒரு கூட்ட நெருக்கடி ஏற்பட்டு, அதை எல்லாத்தையும் தாண்டி விஜயை பார்க்க வந்த கூட்டத்தை விஜய் பார்க்காம ஆறு மணிக்கெல்லாம் கேரவன்ல போய் உள்ள உட்காந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஒரு மணி நேரம் அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா வர வச்சு வேலுச்சாமிபுரத்துல கூட்டியது. அந்த இடத்துல ஏற்பட்ட நெருக்கடினால மக்கள் இறந்துருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஜய் போகும்போதெல்லாம் மக்கள் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. இங்க உச்சபட்சமாக மரணத்தை மக்கள் தழுவிட்டாங்க. இதுவரைக்கும் அங்க நடந்தது தவறு, அது நான் வருந்துகிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இனி என் கூட்டத்துல இது போல நடக்காது, இந்தியாவிலே எந்த கட்சி அரசு கூட்டத்தில் இப்படி நடத்தக்கூடாது, இனி மக்களுக்கு பாதுகாப்பு தரும்படியான கூட்டத்தை நாங்க நடத்துங்கிற வார்த்தையை இவையோ விஜயவோ இல்ல விஜய் தரப்போ இதுவரைக்கும் சொல்லலை. ஆனா தங்களை காப்பாத்தி கொள்ள ஒட்டுமொத்தமான தமிழக வெற்றி கழகமும் நீதிமன்றத்தை நாடியது. நீதிமன்றம் இவர்களுடைய இவருக்கு ஜாமீன் இதுவரைக்கும் தரல. தாவேக்காவிலிருந்து மாவட்ட செயலாளரும் நகர செயலாளரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்போதும் போய் நாங்க எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லி சில ஆவணங்களை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஆதாரமா எடுத்துக்க கொள்ள முடியாது என்று நீதிபதி அதை ரிஜெக்ட் பண்ணாரு. அதே போல புஸ்ஸி ஆனந்த் தரப்பும் நிர்மல் குமாரும் முன்ஜாமீன் நீதிமன்றத்தை கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே தலைமறைவா இருக்காங்க. தவறே செய்யாத பட்சத்துல விஜய் சொன்னாரு, கரூருக்கு இவங்க கொடுத்த இடத்துல போய் நாங்க பேசுனதை தவிர எந்த தவறும் செய்யலன்னாரு. அதாவது காலிருந்து மக்கள் காத்து கிடக்குறான், அந்த மக்களுக்கு காத்து கிடப்பாங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லை, அவன் தண்ணி இல்லாம இருப்பாங்கிற அடிப்படை அறிவு இல்லை, பெண்கள் நிற்பாங்களே அவங்களுக்கு ஒரு கழிவறை இருக்காதா அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லை. இதை எல்லாத்தையும் தாண்டி காவல்துறை எச்சரித்த பின்பும் மாஸ்க் காட்டணும், செந்தில் பாலாஜி எதிர்த்து பேசணும், அது செந்தில் பாலாஜியுடைய கோட்டைன்னு சொல்றாங்களா, அங்க போய் நான் ஓட்டையை போட்டு காட்டுறேன்னு சொல்லி தன்னுடைய அரசியல் வன்மத்தை தீர்த்து கொள்ள தன்னுடைய மாஸ்க் காட்டுவதற்காக இவ்வளவு பெரிய மரணம் நிகழ்ந்திருக்கிற குற்ற உணர்ச்சி துளியும் இல்லாம விஜய் பேசினார். சரி, இதை எதிர்கொள்ள தெரியல விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும், இவ்வளவு பெரிய இறப்பு நம்மளால் நிகழ்ந்துருச்சே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில அவங்க வந்து என்ன செய்யணும்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, சின்ன பசங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் மற்ற எல்லாருமே அவங்க வருவாங்க, அவனா அரக்கர்களா வந்துட போறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை பெரிதாக எதிரியாகவோ அவர்களை வந்து பெரிய குற்றவாளியாகவோ யாரும் சித்தரிக்கல. ஆனா பாஜக அப்படிங்கிற கட்சியை வீழ்த்துவதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை எதிரியே பாஜக தான் என்று தமிழக வெற்றி கழகம் சொல்லியது. இங்கே மேலே பாசிசம், இங்கே பாயாசம். கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே இது, மற்றபடி வேற எந்த யாரும் எங்களுக்கு எதிரி கிடையாது, எங்களுக்கு ரெண்டு பேர் தான் எதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு மேடையிலையும் பாசிசம் பாசிசம்னு பாஜக பத்தி பேசினாரு. பாசிச கட்சியோடும் பாயாச கட்சியோடும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு பேசினாரு. அப்படியெல்லாம் பேசிட்டு மோடி சார் அப்படின்லாம் பேசிட்டு இப்போ தங்களை தற்காத்து கொள்ள, தங்கள் கட்சியை காப்பாற்ற, தங்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை மறைக்க, தங்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை மறைத்து மக்களிடத்தை அனுதாபம் தேட, இல்லைன்னா ஒட்டுமொத்தமான கட்சிக்காரனை காப்பாத்த பாஜகவோட காலில் போய் விழுந்திருக்காரு விஜய். அபிஷியலாகவே இந்த செய்திகள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி குருமூர்த்தியை போய் தவெக தரப்பு சந்திச்சதாக ஊடகங்களை செய்தி வந்துச்சு, சமூக வலைதளங்களை பேசப்பட்டுச்சு. குருமூர்த்தி எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக வலைத்தள யாரோ ஒரு ஃபேக் ஐடி போட்ட ஒரு போஸ்ட், அதுக்கு போய் இது ஃபேக் நியூஸ்னு போடுறாரு. குருமூர்த்தி ஒரு லாபியிஸ்ட், அவரு இந்த சோ மாதிரி ஒரு லாபியிஸ்ட். அந்த லாபியிஸ்ட் பாஜகவுக்கும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்குமான இணைப்பு பாலமா செயல்படக்கூடியவர். அவரு ஒரு ஃபேக் ஐடிக்கு ஏன் ரியாக்ட் பண்ணணும்? அதுல இருந்தே தெரிகிறது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு செய்தி இருக்குன்னு. ஏற்கனவே தாவேக்கால கூடிய வெங்கட்ராமன் பொருளாளர், அவர் ஆர் எஸ் எஸ் உடைய ஆளு, ஆர் எஸ் எஸ்ல இருந்தவர், ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட் அப்படிலாம் சொன்னாங்க அந்த வெங்கட்ராமன். அதே போல தாவேக்கால புதிதாக இணைந்த வருமானத்துறை வரி வரித்துறை அதிகாரி ஐஏஎஸ் அருண்ராஜ் அவர்களும் அவர் கொஞ்சம் ஆர் எஸ் எஸ் சாயல் உள்ளவர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேரும் தான் மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்களை சந்தித்ததாகவும், குருமூர்த்தி மூலமாக மேல யாரு மைக் ஒன் மைக் டூ இருக்காங்க இல்லையா, பாஜகவோட mike one mike two Modi and Amit Shah ji, அந்த ரெண்டு பேர் மூலியமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமான பாஜகவோட ஈகோ சிஸ்டமும் தாவேக்காவுக்கு ஆதரவாக களத்துல இறங்கியிருக்குது. என்னடா இது, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், ஹேமமாலினி, தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாரும் மொத்தமா இறங்கி நிக்கிறாங்களே, நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு நியாயம் கெட்டு வந்திருக்காங்களா? மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்களே, அப்பெல்லாம் இந்த உண்மை அறியும் குழு என்டிஏ டீமு, ஹேமமாலினி எம்பி தலைமையிலான டீமு போகலையே. இங்க உத்தரப்பிரதேசத்துல இப்போ கும்ப மேளா நடத்துனாங்களே, அங்க நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்களே, அங்கெல்லாம் உண்மை அறியும் குழு போகலையே. பேலோ கேலோவோ சாமியார் ஒருத்தர் ஊப்பில ஒரு மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா நடத்தி நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்களே, அங்க இந்த என்டிஏ டீம் உண்மை அறியும் குழு இறங்கலையே. இங்க ஆர்சிபி கப்பு ஜெயிச்சதுக்காக பெங்களூர் நடத்திய மிகப்பெரிய கொண்டாட்டத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணித்து போனாங்களே, ஆயிரக்கணக்கான பேர் மயக்கமடைஞ்சு விழுந்தாங்களே, அங்க இந்த உண்மை அறியும் என்டிஏ குழு உள்ள போய் இறங்கி நிக்கலையே. இங்க தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க, மீனவர்கள் எண்பத்தேழு பேர் செத்துருக்காங்க. எங்கடா போனீங்க உண்மை அறியும் குழு? என்னைக்கா ஒரு நாள் வந்திருக்கீங்களா? எதுக்கு அடிக்கிறாங்க, எப்படி அடிக்கிறாங்க, ஏன் அடிக்கிறாங்க, எல்லை தாண்டி போறாங்களா, சிங்கள மீனவன் அடிக்கிறானா, சிங்கள ராணுவம் அடிக்குதா அப்படிங்கிற விசாரிப்பிற்கு என்னைக்காவது போய் இறங்குறீங்களா? இங்க மட்டும் வர வேண்டிய தேவை என்ன? ஏன்னா விஜயை காப்பாத்தணும், விஜயை விஜய் காப்பாத்தணும்னு சொல்லி விஜய் தரப்பை கேட்டுக்கொண்டதுனால எப்படியாவது இந்த இடத்துல இருந்து காப்பாத்தணும், வேற ஆப்ஷனே இல்லை. நாம பாஜகவுல ஏதாவது ஒரு மறைமுகமான கள்ளக்கூட்டு வச்சா மட்டும்தான் முடியும் என்று கருதி பாஜகவோட உதவிக்கை கேட்க பாஜக எப்படான்னு காத்திருந்திருக்கு. காத்திருந்த பாஜக இப்போ உதவிக்கரம் நீட்டிருக்கிறது, முழுமையாக நீட்டிருக்கிறது. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, டெல்லிக்கு போறாராம் ஆதவ் அர்ஜுனா சேட்டர்ட் பிளைட்ல. இவர் கெட்ட கட்டுக்கு இவருக்கு ரெண்டு நேஷனல் செக்யூரிட்டி கார்டு அதிகாரிகள். நீ என்ன புடுங்கிட்டேன்னு உனக்கு நேஷனல் செக்யூரிட்டி கார்டு? நீ முதல்ல யார்? நீ ஏதாவது எம்எல்ஏ இருந்திருக்கியா, இல்ல எம்பியா இருந்திருக்கியா, இல்ல அமைச்சரா இருந்திருக்கியா, இல்ல தமிழ்நாட்டுல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கியா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை இவர் முன்னெடுத்தாருங்க. இவர் தாங்க பரந்தூர் விமான நிலையத்துக்காக போராட்டத்தை முன்னெடுக்காருங்க. இவர் தாங்க கூடங்குளம் அணு உலை போராளிங்க. இவர் ஸ்டெர்லைட் போராளிங்க. இவர் ஒட்டுமொத்தமான மிகப்பெரிய ரெவல்யூஷனிஸ்டுங்க. இவர் வந்து பெரிய புரட்சிகரமான ஆளுங்க அப்படின்னா அவருக்கு ஒரு பாதுகாப்பை போடலாம். இல்ல தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட வந்த புரட்சி புலிங்க. இவர் பேச ஆரம்பிச்சோன்னா நெருப்பு வாயிலிருந்து கக்குங்க. இவர் பேசினாரா வரலாறுல பிங்கர் டிப்ல அடிப்பாருங்க. இவர் பேசினாருன்னா இந்தியாவே பிரளயமா மாறுங்க. இவர் வந்து பல நாட்கள் மக்களுக்காக போராடி உண்ணாவிரதம் இருந்த ஒரு உன்னத போராளிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நேஷனல் செக்யூரிட்டி கார்டு உங்களை உங்க உயிருக்கு தட்டுருக்குன்றான். நடந்து போட கூட நான் யாரும் பார்க்காது. இவருக்கு வந்து நேஷனல் செக்யூரிட்டி கார்டு ரெண்டு ஆபீசர் போட்டு தனி விமானத்துல எங்க போறாராமா, கால்பந்து போட்டி நடைபெறதான் அந்த கால்பந்து தலைவராக இருப்பதனால இவர் அங்க போறாராமா. நாற்பத்தோரு உயிர் துள்ள துடிக்க, அதாவது கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க, அங்க குடிச்சு செத்து போனா இங்க கூத்தாடிய பார்க்க போய், அதாவது மரணம் நிகழ்வது கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். அது வர ஒரு கொடுமை இருக்கா? ஒரு சாராயம் குடிச்சான், அதுல விஷம் குடிச்சிட்டு போதையில படுத்துட்டான், காலைல இருந்தே செத்து போயிட்டான். அவன் செத்ததும் அவனுக்கும் தெரியாது, போதையில அப்படியே உயிர் போயிருச்சு. அதாவது மோசமான சாவு தான், நல்ல சாவும்பாங்கல்ல ஊர்ல, கடையிலே செத்துட்டாங்க, தூக்கத்திலே செத்துட்டாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி அவன் செத்தது அவருக்கு தெரியாது. நுர வந்துச்சு, வாயில நுர வந்துச்சு, செத்து போயிட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. நாலு வயது குழந்தையின் மேல ஏழு பேர் ஏறி மிதிச்சிருக்கான். ஒன்பது வயது குழந்தையின் மேல பல பேர் விழுந்திருக்கான். பெண்கள் மேல பல பேர் விழுந்திருக்கிறான். எல்லாருமே உள்ளுக்குள்ள விழா எலும்பு நொறுங்கி இதயம் நின்று தலையில தலையில அடிபட்டு வெளிக்காயங்கள் இல்ல, உள்ளுக்குள்ள பிரஷர் ஏற்பட்டு அப்புறம் மயங்கி விழுந்தவங்க மேல பல பேர் ஏறி மிதிக்கிறான். மயங்கி விழுந்தனால மரணம் அடைய போறது இல்ல. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு கூட அவங்களுக்கு மூச்சு இருக்கும், ஹார்ட் பீட் இருக்கும், ஒரு ஒன் ஹவர்ல ஹாஸ்பிட்டல் கூட காப்பாத்திடலாம். இங்க என்னன்னா விழுந்தவங்க மேல பல பேர் போதையில இல்ல நெருக்கடியில அப்படி விழுந்ததுனால உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போறதை கண்ணுக்கு முன்னாடி பார்த்து நாற்பத்தோரு உயிர் துள்ள துடிக்க போயிருக்குடா. டேய், ஒன்பது குழந்தைகள்டா, அதுல ஒன்பது ஒன்பது குழந்தைகள்டா, ரெண்டு கர்ப்பிணி தாய்மார்கள். அந்த நாற்பத்தொன்னு இல்லைங்க, இல்ல இல்ல நாற்பத்தி மூணு சாவு. ரெண்டு ரெண்டு குழந்தை இருந்திருக்கல வயிற்றுக்குள்ள, அது எவனுமே கணக்கு பண்ணலையே, அது உன் கண்ணுக்கு தெரியலையாடா? ஒருத்தன் கண்ணுக்கு தெரியல, மனசாட்சி உள்ள ஒருத்தன் கண்ணுக்கு தெரியல. நாற்பத்தோரு உயிர், ரெண்டு கர்ப்பிணி தாய்மார்கள் வைத்திருந்த ரெண்டு சிசு உள்ளிட்ட நாற்பத்தி மூணு உயிர் போயிருக்கிறது. உனக்கு விளையாட்டு போட்டி ஒரு கேடா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. ஆனா இவன் விளையாட்டு போட்டிக்கு போல. ஆனா விளையாட்டு போட்டிங்கிற பேர்ல டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையை பார்த்து இந்த சிக்கலை சொல்லி இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று ஐடியா கேட்பதற்காக போயிருக்கானுங்க. ஏன்னா இவனுங்க ஐடியாலஜி இல்லாத பசங்க. இதைத்தான் சொன்னோம், கொள்கை இல்லாத இந்த கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தால் இவர்கள் எந்நேரமும் பாஜகவுக்கு தாவுவான், நாளைக்கு திமுகவுக்கும் தாவுவான், நாளைக்கு அதிமுகவுக்கும் தாவுவான், இவன் எங்க வேணாலும் போவான். இப்ப விஜய் பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு முடிவெடுத்தாரு. விஜய் ரசிகர் பூரா கண்ணை மூடிட்டு ஆதரிப்பான். திமுக கூட கூட்டணி வைக்கணும் முடிவெடுத்தாரு, கண்ணை மூடிட்டு திமுக அவர் பின்னாடி போவான். காங்கிரஸ் கூட கூட்டணியா கண்ணை மூடிட்டு ஆதரிப்பான். அதிமுக கூட கூட்டி கூட்டணியா கண்ணை மூடிட்டு ஆதரிப்பான். கடல்ல போய் குதிக்கிறாரா கண்ணை மூடி கடல்ல குதிப்பான். ஏன்னா இவன் விஜய் என்கிற பிம்பத்துக்காக வந்தவன், தத்துவத்துக்காகவோ கொள்கைக்காகவோ கோட்பாட்டுக்காகவோ சித்தாந்தத்துக்காகவோ நல்ல நோக்கத்திற்காகவோ நல்ல எண்ணத்திற்காகவோ நல்ல இலக்கிற்காகவோ வந்தது கிடையாது. இது ஒரு கேடுகட்ட கூமுட்டை கூட்டம் என்பதனால ஒரு கொள்கையற்ற கூட்டம் தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி தொடங்கினா அவன் அரசியல் செஞ்சா என்ன நடக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு, சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு தவெக. அதனாலதான் பாஜகவிடம் சரணாகதி அடைந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா நேரடியாவே டெல்லி போறான். ஒவ்வொரு மேடையிலும் திமுக விமர்சனம் பண்றாரு. ஆமா, திமுக ரெய்டு வந்தா பாஜக காலில் போய் விழுது விழுது. இங்க வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லுது, அங்க போய் கூட்டணி ரெய்டுக்கு போய் பயந்து போய் பாஜகவை சந்திக்குது. திமுக பாஜகவை சந்திப்பதை விமர்சித்த நீங்கள் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கரூர் கூட்ட நெருக்கடி வழக்கு இன்னும் உயர்நீதிமன்ற கிளையில விசாரணைக்கு வரல. இவங்க வந்து மனு போடுறாங்க, நீங்க வந்து இதை வழக்கம் போலதான் எடுக்க முடியும், வெள்ளிக்கிழமை நாங்க விசாரணைக்கு எடுக்கிறோம்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப நாளைக்கு நாளை கழிச்சு விசாரணைக்கு வரப்போகுது. அதற்குள்ளாகவே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்பு கேட்குது. ஆனா இதே தவெக தான் சிபிஐ விசாரணை எதற்கு என்று அஜித்குமாருடைய வழக்குல கேட்டுச்சு. எஸ்டிஎஃப் ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் இருக்க, எஸ்டிஎஃப் இருக்க சிபிஐ எதற்கு என்று போர்டை பிடிச்சுக்கிட்டு இந்த அஜித்குமாருடைய மரணத்திற்கு சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே தவெக. அப்ப போர்டை பிடிச்சு நின்னது தாவேக்காவோட கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள். இப்ப அந்த அருண்ராஜ் ஐஏஎஸ் மூலியமா தான் குருமூர்த்தியை பார்த்து குருமூர்த்தி கொடுத்த ஐடியாவின் அடிப்படையில, பாஜக கொடுத்த ஐடியாவின் அடிப்படையில சிபிஐ விசாரணை கேளுங்க.
சிபிஐ விசாரணை அமைச்சா மட்டும்தான் இங்க நியாயம் கிடைக்கும். சிபிஐ விசாரணை சத்தியமா அமைக்கப்படணும். இங்க சிபிசிஐடி, எஸ்டிஎஃப், சிபிஐ எல்லா விசாரணையும் இங்க உச்சபட்சம் உச்ச நீதிமன்ற நீதிபதியை கூட்டுவாங்க. கூட்டு வந்து மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நாற்பத்தோரு பேருடைய உயிருக்கு நியாயம் கிடைக்கணும். நமக்கு வந்து இவன் பண்ணிருப்பான் அவன் பண்ணிருப்பான் இல்ல, இது எது காரணம் அது கண்டறியப்படணும். அதான் நம்ம இருக்க கேள்வி. ஓராயிரம் ஆதாரங்கள் பொது வெளியில் இருக்கிறது. ஆனால் கூட்டத்துக்குள்ள குழப்பம் வச்சான், கூட்டத்துக்குள்ள கல் வீசினா, செருப்பு வீசினா, கூட்டத்துக்குள்ள போய் நூறு பேரை அருவாளை வச்சு கத்தியை வச்சு வெட்டுனாங்க. தெலுங்கு படம் போல ஒரு ஒரு இதை உருவாக்குனாங்க, சதி கோட்பாடை உருவாக்குனாங்க. அதுதான் இங்க இருக்க பிரச்சனை. மொத்த மீடியாவும் இருக்கு, மொத்த யூடியூபர்ஸ் இருக்கான், ட்ரோன் கேமரா இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இது நடந்திருக்குன்னு. இது எல்லா ஊரிலும் நடந்துச்சு, இங்க அதிகமா நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுது. தெரிஞ்சிருந்தோம் தன் தவறை ஒத்துக்கொள்ளாம எங்க கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லி சப்பையா கொண்டு போய் நீதிமன்றத்துல நூறு விழுக்காடு தவெக தரப்பு அசிங்கப்படும். தவெக தரப்புல குற்ற உணர்ச்சி இருக்க போய் தான் அவரிடத்துல ஆதாரம் இல்லை. நேற்று தவெக தரப்புன்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. நிறைய ஆதாரங்கள் இருக்குங்க. கூட்டத்துக்குள்ள வந்து காளிகள்லாம் பூந்தாங்க, குண்டர்கள் பூந்தாங்க, அடிச்சாங்க, குழந்தைங்களை அடிச்சாங்க, அதனாலதான் இவ்வளவு சாவு நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த நெறியாளர் வந்து சரி ஆதாரத்தை காட்டுங்கன்றாரு. ஆதாரம் இருக்குங்க, என்ன எல்லா ஆதாரமும் இருக்குன்றாரு. சரி சார் காட்டுங்க, நான் அது வந்து உங்க செல்போனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். சார் வாட்ஸ்அப்லாம் அனுப்ப வேண்டாம், நீங்க எனக்கு வேற வேலையே இல்லை, எனக்கு அஞ்சு மணி தான் அடுத்த இன்டர்வியூ, நீங்க இப்ப காட்டுங்கன்றாரு. அவன் சொல்றான், இல்ல இல்ல நான் இருங்க, எனக்கு உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கலாம், அப்படி எனக்கு வேலை இருக்க, நாய்க்கு நேரம் வேலையும் இல்லை, நிக்க நேரமும் இல்லைம்பாங்க. அது மாதிரி இவர் அப்படியே உயர்நீதிமன்றத்தை வழக்கறிஞர் போய் அடுத்த வழக்குல போட்டு அறுத்து தள்ளிடுவாரு. இவரு இவர் வந்து தாவேக்காவுடைய ஆதரவாளர். நான் உடனே சொல்லிட்டேன், பல்ட்டி அடிக்கிறான், நான் தாவேக்காவுடைய கட்சியில எல்லாம் இல்லைங்க, நான் ஆதரவாளர் தான். நான் ஒரு வருஷமா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அவங்க பெர்ஃபெக்ஷனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெர்ஃபெக்ஷனா பண்றவங்க எதுக்கு சார் காலையில இருந்து மக்களை நிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. சரி ஆதாரத்தை கடைசி வரைக்கும் காட்டினானான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் ஆதாரத்தை காட்டல. ஆனா ஆதாரம்னு ஒண்ணு இருந்தா தானே காட்டுவான். அப்புறம் சொல்றான் ஆதாரம் வந்து பொது வழியிலே இருக்கு, தமிழ்நாடு மக்கள்கிட்ட இருக்கு, மக்கள்கிட்ட யார்ட்டையும் இல்லை, நீ இருந்தா காட்டு. தாவேக்காவுடைய வந்து எரும மாட்டு வண்டி இருக்கு இல்லையா, இந்த அமரர் ஊர்தி மாதிரி போகும். அதை பார்க்கும்போது இந்த ராட்சசன் படத்துல வர்ற வண்டி மாதிரி எனக்கு தோணுது. அப்படி அந்த அந்த அதை பார்த்தாலே அந்த ராட்சசன் பேக்ரவுண்ட் மியூசிக் தான் எனக்கு கேட்குது. அந்த வண்டியில ஹெச்டி குவாலிட்டி எயிட் கே தரத்துல ஹெச்டி குவாலிட்டியில சிசிடிவி வச்சிருக்காங்க. தரமான கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம வந்து ஒரு லைவா ஒரு வீடியோ எடுத்தா எவ்வளவு குவாலிட்டியா இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக அது பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்டுத்தான் நிர்மல்குமாருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. கொண்டு கொடுத்துட வேண்டியதானே?
வண்டி சென்னையில தான் நிற்கிது ஆபீஸ்ல, ஏன் அதை கொடுப்பதுல என்ன தயக்கம்? தவெக தவறே செய்யல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இந்த கூட்டத்துக்குள்ள இந்த வண்டி போனது என்னென்ன ஆச்சுங்கிறது மொத்தமாக அந்த கார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ட்ரோன் கேமராக்கள், ஜெகதீஷ் விஜயினுடைய பிஆர் இருக்கார் இல்லையா, ஜெகதீஷ் மேனேஜர், விஜய் மகனால் அடிப்பட்டவர், அடி ஒரு அடி விட்டுருக்கான், நல்ல வசமா வச்சிருக்கான் ஜெகதீஷுக்கு விஜய் பையன். அது அப்புறம் தனியா பேசுவோம். அந்த ஜெகதீஷ் ட்ரோன் கேமராக்கள் அப்புறம் தனிப்பட்ட கேமராக்களை வச்சு மொத்த கூட்டத்தையும் படம் பிடிச்சிருக்காரு. அதாவது கூட்டத்துடைய ஆரம்ப புள்ளியிலிருந்து முடிவு புள்ளி வரைக்கும் மொத்தமா ட்ரோன்ல பதிவாயிருக்கு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ட்ரோன்ல நூறு விழுக்காடு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா அறுபத்தி மூணு ட்ரோன்கள் குறுக்க மறுக்க நம்ம பாக்குறோம். விஜய் பேசும்போது தலையை பறக்குது, கீழே பறக்குது, வண்டு பறந்த மாதிரி பறந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தினாலே கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு வெளியே தெரிஞ்சிடும். ஒரு கூட்டத்துல ஏற்பட்ட கூட்ட நெருக்கடியில நாற்பத்தோரு பேர் இறந்து போனதற்கே ஒட்டுமொத்தமான கட்சியை கொண்டு போய் பாஜக அடமானம் வைப்பது போல குருமூர்த்தியை சந்தித்து, அமித்ஷாவை சந்தித்து, ஒட்டுமொத்த பாஜகவுடையும் ஆதரவு கரம் கேட்டு அப்படி முடங்கி போய் வீட்டுல கிடக்குறீங்களே, நீங்க தான் மாற்று அரசியலை பண்ண போறீங்களா? இதுல ஒரே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டியே, ஒன்னு Dmk, இன்னொன்னு டிவிகே. இவரு அப்ப டிஎம்கேவை எதிர்த்து நிக்கணும்னா அதுக்கு ஒரு ஒரு திறம் வேணும், அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அதுக்கு ஒரு ஆன்ம பலம் வேணும். அது யார்கிட்ட இருக்குன்னா அண்ணன் சீமான்ட்ட இருக்கு. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி தான் திமுக. ஆனா அந்த எழுபத்தஞ்சு வருஷ கட்சி எதிர்த்து களத்துல வீரியமா நிக்கிறாரு. எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு அவரோட பதில் இருக்கும். எவ்வளவு பெரிய சிக்கல் இருந்துச்சு உங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசுனால நீங்கள் உங்க கூட்டம் நடத்திய அந்த கூட்டத்துல நீங்கள் நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு காரணமாக உங்கள் கூட்டம் நடத்திய அத்தனை பேரும் பொறுப்பாளர்களை திமுக வழக்கு போட்டிருக்கு. அதுக்கு அவதூறு பரப்புனவங்க மேல வழக்கு போட்டிருக்கு. இது எல்லாமே பெயிலபிள் செக்ஷன் தான். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வெளியே வந்துடலாம். ஆனா அண்ணன் சீமான் மேல இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு, என் மீது பதினாலு வழக்கு, குண்டர் சட்டம், ஒரு வருஷம் ஜெயிலு. அதே போல வந்து தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மீது பல்வேறு வழக்கு, நாம் தமிழ் கட்சி பொறுப்பாளர் ஒவ்வொரு பேரும் வழக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த, யாரை வேணாலும் எப்ப வேணாலும் தூக்கலாம், எத்தனை மாசம் வேணாலும் ஜெயில வைக்கலாம், எங்க வேணாலும் விசாரிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்திய புலனாய்வு முகமை, தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ எங்களுடைய வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சு. என்ஐஏ ரெய்டு வந்த போதும் நாங்கள் குற்றமற்றவர்கள், நாங்க எந்த தவறும் பண்ணல. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு, இந்தியாவுடைய இருக்கக்கூடிய இந்த நீதிமன்ற சட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாங்கள் வந்து அரசியல் செய்யணுமே ஒழிய நாங்கள் எந்த தவறான நடவடிக்கையிலும் ஈடுபடலை. அதனால எங்ககிட்ட மடியில கனமில்ல, வழியில பயமில்ல, நாங்கள் துணிந்து நின்னோம். பாஜக போய் அடமானம் வைக்கலையே, பாஜக காலில் போய் விழலையே, பாஜக போய் ஹெல்ப் கேட்கலையே, போய் மோடியை அமித்ஷாவையோ போய் சந்திக்கலையே, இல்லை இங்க இருக்க பாஜக தலைவர்களை போய் சந்திக்கலையே, ஹெல்ப் கேட்கலையே. களத்துல நின்னோம், கேட்ட விசாரணைக்கு பதில் சொன்னோம். என்ஐஏவே இங்க ஒண்ணும் இல்லைன்னு போயிடுச்சு. என்ஐஏ ரெய்டு வந்தும் நாங்கள் உறுதியா நின்னோம். நீங்க நின்னீங்களா? நிக்கிறீங்களா?
ஈரோட்ல இதே போல திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சண்டை. உங்க கூட்டத்துல திமுக புகுந்ததாக நீங்க சொல்றீங்க, திமுகவை சார்ந்த குண்டர்கள் புகுந்தான்னு சொல்றீங்க. சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குவேன், என் தொண்டர்ல பழி வாங்காதீங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்ப சிஎம் தான் பழி வாங்கிட்டாருன்னு சொல்றீங்க. ஆனா நாங்க உண்மையிலேயே பழி வாங்கப்பட்டோம். ஈரோடு தேர்தல் களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஈவி கேஸ் இளங்கோவன் இருந்த போது நடைபெற்ற இடைத்தேர்தல், நாங்கள் வாக்கு கேட்டு போகும்போது திமுகவுடைய அங்க இது இருக்கு, தேர்தல் பணிமனை இருக்கு. அந்த இடத்த கடந்து போகும்போது கடுமையா திமுக காரங்க வந்து கத்துறாங்க. இந்த பக்கம் நாம் தமிழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் போறோம். பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு திமுக காரங்க கல்லை கொண்டு எறிகிறாங்க. திமுக காரங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடிக்கிறாங்க. நாம் தமிழ் கட்சி பதிலுக்கு தாக்குதல் போது ரெண்டு பக்கமும் அடி விழுது. கிட்டத்தட்ட இங்க ஏழு பேருக்கு மண்டை உடைக்கப்பட்டுச்சு, அங்க ரெண்டு மூணு பேருக்கு அடிபட்டுச்சு, ரெண்டு தரப்பும் மருத்துவமனைக்கு போயிடுச்சு. பெரிய கலவரமா இருக்கு. திமுக ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சி. ஈரோட்ல வந்து அவங்க கோட்டை மாதிரி வச்சிருக்கன்றாங்க. ஆனா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு நூறு அடி தூரத்துல கூட்டம், கூட்டத்துல மக்கள் கூடி நிக்கிறாங்க. காவல்துறை மொத்தமா குவிக்கப்பட்டுருச்சு, சென்சிட்டிவா மாறுது. கூட்டத்தை நடத்தக்கூடாதுன்றாங்க, உடனே கலைஞ்சு போங்கன்றாங்க. இல்லைன்னா திருப்பி திமுக காரங்க அவங்க தரப்புல அடி வாங்கினால அவங்க எல்லாரும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க, பெரிய கலவரமா வெடிச்சுன்றாங்க. அந்த நேரத்துல அண்ணன் சீமான் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கு. காவல்துறை அதிகாரி வந்தாரு. கரூருக்குள்ள நான் போனா பிரச்சனை ஆயிரும், திருப்பி சென்சிட்டிவ் ஆயிரும், திருப்பி விபரீதம் ஏற்பட்டுரும், அதனால நான் பனையூருக்கு பறந்து போயிட்டேன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த இடத்துல அண்ணன் சீமான் திரும்பியும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி, நாங்க என்ன தவறு பண்ணிட்டோம்னு எங்களை நீங்க நாங்க ஊழல் பண்ணோமா, ஆத்துமல்ல கொள்ளையடிச்சோமா, கனிமூலத்தை கொள்ளையடிச்சோமா, இல்ல எந்த தவறும் பண்ணணுமா, எதுக்காக நீ வந்து எங்களை இது பண்ற, நீ எங்களுக்கு பாதுகாப்பு, திமுக காரனுக்கு பாதுகாப்பு கொடு, நாங்க நடமாடக்கூடாதா, நாங்க அடிச்சா திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி மேடையில பேசிட்டு தான் வந்தார். மறுநாளும் காலையில ஆறு மணிக்கு பரப்புரை, திமுக நெருக்கடி, காவல்துறை நெருக்கடி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல் பரப்புரை முழுக்க எங்க போனாலும் திமுக நெருக்கடி கொடுத்தது. அதே போல வந்து வழக்கு போட்டாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு போட்டாங்க அருந்ததிய சமூக மக்களை வைத்து. அங்கங்க அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மையை கொளுத்துனாங்க. தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மை கொளுத்தப்பட்டது. நின்னாரு. ஏன் இப்போ முப்பத்தாறு அமைப்புகளை வச்சு அண்ணன் சீமானுடைய வீட்டு பக்கத்துல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி வழக்கு போடலையா? அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாவலரை வீட்டுக்குள்ள போய் அடிச்சு இழுத்துட்டு போலையா? அண்ணன் சீமானுடைய ஆட்களை கொண்டு போய் காவல் நிலையத்துல வச்சு அடிக்கலையா? திருச்சியில வச்சு அடிக்கலையா? என்ன பண்ணல? எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு ஒடுக்குமுறை, எல்லாத்தையும் பார்த்தும் எவன் கால்லையும் விழல, எவன் கூடயும் பேரம் பேசல. ஆனா நீங்க ஒரே ஒரு வழக்கு, அதுவும் உங்க மேல வழக்கு வரல, உங்க மேல வருமான வரித்துறை வழக்கு மட்டும்தான் இருக்கு, கார் இறக்குமதி பண்ணதில்ல, பணம் கட்டாத வழக்கு மட்டும்தான் இருக்கு. மற்றபடி உங்க மேல அரசியல் ரீதியான வழக்கு இல்லை. ஆனா அரசியல் ரீதியா உங்க கட்சிக்கார மதியழகன் கைது செய்யப்பட்டதற்கும், உங்க பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டதற்கும், சமூக வலைதளத்துல அவதூறு கரப்பை பரப்பிய வாய்ஸ் ஆஃப் சரத் அப்படிங்கிற உங்க கட்சியினுடைய ஆதரவாளர் கைது செய்யப்பட்டிருக்கும், புஷியானது நிர்மல்குமாருக்கும் சம்மன் அனுப்பியதற்கும், ஆதவர்ஜுனா வீட்டுக்கு வந்து சம்மன் கொடுத்ததற்குமே நடுங்கிட்டீங்களே.
நீங்க எப்படி தமிழ்நாட்டு அரசியல நிலைச்சு நிக்க போறீங்க? ஒரே ஒரு வழக்குடா, ஒரு வழக்கு எடுத்தேன் பாரு ஓட்டங்கிற மாதிரி ஓடுறீங்களே, இதுதான் நீங்கள் மாற்று அரசியலா? இதான் நீங்க நீங்க பேசுகிற வந்து டிவிகே Dmk அப்படிங்கிற அரசியலா? Dmk எதிர்த்து நிற்பதற்கான திறனும் துணிச்சலும் ஆண்மையும் ஆன்ம பலமும் உங்ககிட்ட இருக்கா? முதல்ல திமுக மட்டும் இல்ல, எந்த கட்சியும் எதிர்க்கிற பலமும் இல்ல. மேடையில வாய்ச்சவடால் பேசுறது, இந்த சினிமால பஞ்சாக்கு பேசுற மாதிரி எவனோ எழுதி கொடுத்ததை வாசிக்கிற உங்களுக்கு எப்படி உள்ள துணிச்சல் இருக்கும்? டைம் டு லீடுங்கிற வார்த்தையை போட்டதற்கு கொண்டு போய் அம்மையார் ஜெயலலிதா போய் நின்னவர் தான் நீங்க. சர்க்கார் படத்துடைய காட்சியை ப திரையிட மாட்டேன்னு சொன்னதுக்காக எடப்பாடி பழனிசாமி போய் கையை கட்டி காலில் விழுந்தவர் தான் நீங்க. அன்னைக்கு வந்து ஜெயலலிதாட்ட விழுந்தீங்க, அப்புறம் எடப்பாடிட்ட விழுந்தீங்க, இன்னைக்கு ஸ்டாலின் விழுந்தா வெளிப்படையா ரொம்ப கேவலமாயிரும்னு சொல்லி நேரா அங்க போய் விழுந்திருக்கீங்க. இங்க விழுந்தா கேவலம், அங்க போய் விழுவோம் யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி அங்க போய் விழுந்திருக்கீங்க. இவரை நம்பியும் ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் தளபதி பாசிசத்தையும் பாயாசத்தையும் புடுங்கி தள்ளிவாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.